இன்றைய வசனம் சங்கீதம் 86ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு துரோகம் செய்தவர்களையும் உங்களை ஏமாற்றியவர்களையும் நீங்கள் முழு மனதோடு மன்னித்து விட்டீர்களா? இதற்கு பதில், நான் எப்பொழுதோ மன்னித்து மறந்தும் விட்டேன், பட்டது போதும், அந்த நபரோடு எவ்வித தொடர்பும் இனி வைத்திருக்க நான் விரும்பவில்லை. கண்டால் சிரிப்பேன், உதவி கேட்டால் செய்வேன், ஆனால் எதற்கும் ஒரு எல்லை வைத்திருக்கிறேன். இப்படித்தானே சொல்வீர்கள்? இது முழுமையான மன்னிப்பு அல்ல. ஒரு கிறிஸ்தவனுக்கு பாதி ரட்சிப்பு, பாதி மன்னிப்பு, பாதி பரலோகம் என்று எதுவும் இல்லை. உன் சத்துருவை சிநேகி, சபிக்கிறவனை ஆசிர்வதி, பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய், நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணு. இப்படியெல்லாம் செய்கிறவர்கள்தான் பிதாவின் பிள்ளைகள் என்றார் ஆண்டவர். தவறு செய்வது மனித இயல்பு, மன்னிப்பது இறை இயல்பு. மனிதராய் பிறந்த நாம் அனைவருமே தவறு செய்திருக்கின்றோம், செய்கின்றோம். தவறு செய்யாத மனிதன் இல்லை. இவ்வாறு தவறு செய்யும் நாம் மன்னிப்பு கேட்டிருக்கின்றோமா? அல்லது பிறர் செய்த தவறை தான் மன்னித்திருக்கின்றோமா? இது நிகழ்ந்திருக்குமா என்றால் சற்று சிரமம்தான். அப்படி நிகழ்ந்திருந்தால்தான் மகிழ்ச்சி நிலைத்திருக்குமே. தவறு செய்யும் பெரும்பாலானோர் மன்னிப்பு கேட்பதில்லை, மன்னிப்பு கேட்க யோசிக்கிறார்கள். காரணம், நான் பிரச்சனைக்கு காரணமில்லையே, பிரச்சனையை நான் ஆரம்பிக்கவில்லையே, அதனால் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன். வேண்டுமானால் பிரச்சனையை ஆரம்பித்த அவனோ இல்ல அவளோ என்னிடம் மன்னிப்பு கேட்கட்டும் என்ற ஈகோ மனம் படைத்தவர்களாய் இருப்பதே. பிரச்சனையை யார் ஆரம்பித்தால் என்ன? கணவன், மனைவி, தாய், தந்தை, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை, நண்பன் என உறவுகள் எப்படிப்பட்டதாய் இருந்தாலும் அவர்களிடையே இருக்கும் உறவு உண்மையானதாய் இருந்தால், அந்த உறவை அவர்கள் மதிக்கிறார்கள் எனில் தவறு யார் பக்கம் இருந்தாலும் மன்னிப்பு கேட்கவும் மன்னிக்கவும் தயங்க மாட்டார்கள். அந்த உறவு மீண்டும் நீடிக்கும். பிரச்சனை என்பது உறவுகளின் கதவுகளை பூட்டும் சாவி. மன்னிப்பு என்பது பிரச்சனையால் பூட்டப்பட்ட உறவுகளின் கதவுகளை திறக்கும் சாவி. ஒருமுறை சாவியை பார்த்து சுத்தியல் கேட்டது, நான் உன்னை விட வலிமையானவனாக இருக்கிறேன், ஆனாலும் ஒரு பூட்டை திறக்க நான் மிகவும் சிரமப்படுகிறேன். ஆனால் நீ சீக்கிரம் திறந்து விடுகிறாயே, அது எப்படி என்று. அதற்கு சாவி சொன்னது, நீ என்னை விட பலசாலிதான், அதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன். பூட்டை திறக்க நீ அதன் தலையில் அடிக்கிறாய், ஆனால் நான் பூட்டின் இதயத்தை தொடுகிறேன் என்றதாம்.
ஒருவன் செய்த தவறுக்காக அவனை பழிவாங்குவதாலோ தண்டிக்கப்படுவதாலோ அந்த தவறிலிருந்து அவனை திருத்த இயலாது. மன்னிப்பு என்ற ஒன்று மட்டுமே அவன் உள்ள உணர்வை தூண்டி அந்த தவறிலிருந்து திருந்தி வாழ வைக்கும். பாலனும் பானுவும் அண்ணன் தங்கையர். பாலன் 9ஆம் வகுப்பு படிக்கிறான். பானு 7வது படிக்கிறாள். அப்பா முத்தையாவுக்கு சொந்தமாக ஒரு தோட்டம் இருந்தது. அதில் பயிர் தொழில் செய்து வந்தார். அம்மா வீட்டு பணிகளை கவனித்துக் கொண்டாள். அண்ணன் தங்கை இருவருக்கும் பள்ளிக்கூட நேரம் போக சில பொறுப்புகளையும் கொடுத்திருந்தனர் பெற்றோர். பாலன் தோட்டத்தில் வளர்க்கப்பட்ட வாத்துகளை கவனித்துக் கொள்ள வேண்டும். பானு வீட்டை பெருக்கி சுத்தம் செய்வது, கடைக்கு சென்று வருவது போன்ற சிறிய வேலைகளை செய்து வந்தாள். ஒரு நாள் பகலில் இருவரும் தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்தனர். விளையாட்டு போக்கில் பாலன் எறிந்த கல் வாத்து ஒன்றின் மீது பட்டு அது இறந்து விட்டது. அப்பாவுக்கு தெரிந்தால் அடி விழும் என்று அஞ்சிய பாலன் தோட்டத்தில் ஒரு குழியை தோண்டி அதில் இறந்த வாத்தை போட்டு புதைத்து விட்டான். இதை பார்த்து கொண்டிருந்தாள் பானு. அவளிடம், அப்பாவிடம் சொல்லிவிடாதே பானு, உனக்காக நான் உன் வேலைகளில் எதை செய்ய சொன்னாலும் செய்து தருகிறேன் என்று கெஞ்சினான் பாலன். பானுவும் இதற்கு சம்மதித்தாள். நாட்கள் நகர்ந்தன. வாத்து வாத்து என்று சொல்லியே அவளது வேலைகளையெல்லாம் பாலனின் தலையில் கட்டி வந்தாள் பானு. அவளோ எந்த வேலையையும் செய்யாமல் பாட்டு பாடிக்கொண்டு பொழுதை வீணாக கழித்தாள். பாலன் யோசிக்க ஆரம்பித்தான். அப்பாவுக்கு தெரிந்து விடுமே என்ற பயத்தில்தானே நான் இவ்வாறு கஷ்டப்படுகிறேன். அப்பாவிடமே வாத்தை கொன்று போட்டதை சொல்லி மன்னிப்பு கேட்டால் என்ன என்று எண்ணினான். ஒரு நாள் மாலை அப்பா முத்தையா வீட்டில் இருந்தார். பாலன் அப்பா அருகில் சென்று தயக்கத்துடன், அப்பா, அன்றைக்கு ஒரு நாள் விளையாடி கொண்டிருந்த போது நான் எறிந்த கல் பட்டு நம்முடைய வாத்து ஒன்று இறந்து போயிடுச்சு. அதை உங்களுக்கு தெரியக்கூடாது என்ற எண்ணத்தில் புதைத்து விட்டேன். நான் செய்தது தப்பு என்று இப்போது உணர்கிறேன். என்னை மன்னிச்சுடுங்கப்பா என்று கெஞ்சினார். அப்பா அவனை அணைத்து கொண்டு, இதை நீ அன்றைக்கே என்னிடம் சொல்லி இருக்கலாமே, பரவாயில்ல, இனிமே இது போல தவறுகளை செய்ய நேரிட்டால் பெரியவர்களிடம் உடனே சொல்லி மன்னிப்பு கேட்டுவிடு, அதுதான் நல்லது. இப்போது நீ போய் கவலை இல்லாமல் விளையாடு, நீ தவறை உணர்ந்ததே பெரிய காரியம் என்றார். அதன் பிறகு தோட்டத்துக்கு விளையாட வந்த பாலனை பார்த்து, கடைக்கு போய் சர்க்கரை வாங்கி கொண்டு வா என்று அதிகாரம் பண்ணினாள் பானு. கடைக்கா, நீயே போய் வாங்கி வா என்றான் பாலன். அண்ணே வாத்து என்று இழுத்தாள் பானு. என்னது வாத்தா, அதெல்லாம் நேத்து என்று கூறி சிரித்தான் பாலன். இந்த மன்னிப்பு என்னும் விஷயம் மட்டும் இருந்துவிட்டால் உலகில் நிலவும் பிரச்சனைகளில் பெரும்பாலானவை அனலிலிட்ட பஞ்சை போல சட்டென காணாமல் போய்விடும் என்பது நிச்சயம். எனவே எனக்கு தமிழிலே பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு என்று இனிமேல் யாரும் சொல்லாதீர்கள்.
இருட்டு இருட்டை துரத்த முடியாது, வெளிச்சமே இருட்டை விரட்ட முடியும். அதுபோல வெறுப்பு வெறுப்பை விரட்ட முடியாது, அன்பினால் மட்டுமே அது முடியும். உண்மையான மன்னிப்பு என்னவென்றால், உன்னை மன்னிச்சுட்டேன், இனிமே அந்த விஷயத்தை மறந்துட்டேன், நாம எப்பவும் போல நட்பா இருப்போம் என ஒருவர் சொல்கிறார் எனில் அது ஆத்மார்த்தமான நட்பா இருக்கும். ஆனால் பலரும் அதற்கு முன்வருவதில்லை. அமெரிக்காவில் சூ நார்டன் எனும் பெண்மணி வசித்து வந்தார். ஒரு நாள் அவளுக்கு ஒரு ஃபோன் கால், உயிரை உலுக்கும் ஃபோன் கால். அப்பாவையும் அம்மாவையும் ஒருவன் சுட்டு கொன்று விட்டான். அவள் அதிர்ந்து போனாள். வீட்டுக்கு ஓடினாள், கதறினாள். நாட்கள் கடந்தன. கொலைகாரன் பிடிபட்டான். கொலைகாரன் மீது ஜூவுக்கு கடுமையான கோபம். மனதை ஒருமுகப்படுத்தி ஜெபத்தில் நிலைத்திருந்தாள். ஒரு நாள் சிறையில் சென்று கொலைக்காரனை பார்க்க வேண்டும் என விருப்பத்தை சொன்னாள். அனுமதி கிடைத்தது. கொலைகாரன் இருக்கும் சிறைக்கு சென்றாள். கொலைகாரன் கம்பிகளுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்தான். கரடு முரடு உருவம். ஜூ அவனை நோக்கினாள். சில வினாடிகள் மௌனமாயிருந்தாள். பிறகு சொன்னாள், நான் உன்னை மன்னித்து விட்டேன். என் பெற்றோரும் தாத்தா பாட்டியும் மன்னிப்பையே எனக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். என்னால் உன்னை வெறுக்க முடியாது என்று சொல்லி முடிக்கையில் கண்ணீர் தாரை தாரையாய் வழிந்தது. கொலைகாரன் திடுக்கிட்டான். நம்ப முடியாமல் பார்த்தான். அவளை சுற்றி இருந்தவர்கள் ஒருவேளை மனநிலை இவளுக்கு சரியில்லையோ என சந்தேகித்தார்கள். ஜூ அமைதியாய் அந்த இடம் விட்டு நகர்ந்தாள். அவளுடைய மனதில் சொல்ல முடியாத நிம்மதி நிரம்பி வழிந்தது. மன்னிப்பு வாழ்க்கையை உருவாக்குகிறது. மன்னிப்பு மனிதர்களை உருவாக்குகிறது. வாழ்க்கை அழகானது. அதை மன்னிப்பின் மூலம் அனுபவிப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒருவரை மன்னிக்கும் போது அவர் மீது கொண்டுள்ள வெறுப்பும் பழிவாங்கும் உணர்வும் உங்களை விட்டு விலகி உங்கள் மனம் லேசாகி நிம்மதி அடைந்துவிடும். இயேசு கிறிஸ்து நம்மை மன்னித்தது போல நாமும் பிறரை மன்னித்து வாழுவோம். ஜெபம். நல்லவரும் மன்னிக்கிறவருமாகிய தேவனே, மன்னிப்போடு கூடிய அன்பை எங்கள் எதிரிகளிடமும் காட்ட அருள் தாரும். எங்களுக்கு துரோகம் செய்தவர்களையும் எங்களை ஏமாற்றியவர்களையும் நாங்கள் முழுமனதோடு மன்னித்து அவர்களுக்காக ஜெபிக்க கிருபை செய்யும். நீர் எங்களுக்கு தந்த மன்னிப்பையும் அன்பையும் நாங்கள் மற்றவர்களுக்கும் கொடுக்க அருள்தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.